ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நல்ல வியூஸ் போகுது, லாங் வீடியோ நல்ல வியூஸ் போகலை அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன், ஒரு சின்ன செட்டிங்ஸு சொல்கிறேன். அதை நீங்கள் அடுத்து போட போகிற வீடியோவில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வீடியோ எவ்வளோ வியூஸ் போகுதோ அதை விட அதிக வியூஸ் போகும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் Daily Motivation Spark அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய மோட்டிவேஷன் ஸ்டோரிஸு, மோட்டிவேஷன் கொய்ட்ஸு, நிறைய மோட்டிவேஷன் ஸ்டேட்டஸு, ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான சேனல். சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ரீசெண்டாக, அதாவது போன வருஷம் வந்து ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து யூடியூப்பில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருந்தாங்க. ஒரே வீடியோவுக்கு மூணு தம்ப்நெயில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு வீடியோவுக்கு மூணு தம்ப்நெயில் வைக்கிறது, கஸ்டம் தம்ப்நெயிலாக வச்சுக்கலாம், ஏபி டெஸ்டிங் தம்ப்நெயில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொண்டு வந்திருந்தாங்க, அதாவது ஒன் மந்த்துக்கு முன்னாடி. அதே ஏபி டெஸ்டிங் டைட்டில், அதாவது ஒரே வீடியோவுக்கு மூணு டைட்டில் நம்ம எழுதிக்கலாம். இது என்ன ஆகுது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரே வீடியோவுக்கு மூணு தம்ப்நெயில் வைக்கையில் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்கள்ட்ட, இப்போ நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபர்னால் ஃபஸ்ட்டு ஒரு தம்ப்நெயிலில் ஷோ ஆகும் எனக்கு. நான் அந்த தம்ப்நெயில் சரியில்லை, அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அடுத்தது ரெண்டாவது தம்ப்நெயிலில் அதே வீடியோ நமக்கு ஷோ ஆகும். அதையும் நான் பார்க்கல அப்படின்னா மூணாவது தம்ப்நெயிலில் வீடியோ ஷோ ஆகும். அப்போ நான் ஏதோ மூணு தம்ப்நெயிலில் ஏதோ ஒரு வீடியோ ஷோ, அதே வீடியோ மூணு தம்ப்நெயிலில் ஏதோ ஒரு தம்ப்நெயில் கிளிக் ஏதோ ஒன்றா கிளிக் பண்ணி பார்ப்பேன். ஸோ அதே தான் டைட்டிலுக்கும். மூணு டைட்டில் வச்சிங்கன்னா ஒவ்வொரு டைட்டில் ஒவ்வொரு சஜெக்ஷனில் போகும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வீடியோ நீங்கள் அப்லோடு பண்ணையில் மூணு தம்ப்நெயில் மூணு டைட்டில் வச்சு வீடியோ அப்லோடு பண்ணுங்கள். இப்போ போகிற வியூஸை விட அதிக வியூஸ் போகும். உங்கள் சேனல் நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும், இல்லை உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் தேவைப்பட்டால் தேவைப்பட்டால் எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். பெய்ட் சர்வீஸ் தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.